உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிக்க வசதியாக அரச மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு போதுமான விடுமுறை வழங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. வாக்காளர் அட்டை கிடைக்காதவர்கள் வாக்குப்பதிவு நாளுக்கு முந்தைய இரண்டு நாட்களில் அருகிலுள்ள தபால் நிலையங்களில் பெற்றுக் கொள்ளலாம். வாக்காளர் அட்டை இல்லாமலும் வாக்களிக்கலாம். தேர்தல் பிரச்சாரங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். அரச ஊழியர்களுக்கு குறைந்தபட்சம் இரண்டு மணி நேரம் விடுமுறை அளிக்க வேண்டும். தனியார் ஊழியர்களுக்கு பயண தூரத்திற்கு ஏற்ப அரை நாள் முதல் இரண்டு நாட்கள் வரை விடுமுறை அளிக்க வேண்டும். பல்கலைக்கழக ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் வாக்களிக்க வசதியாக விடுமுறை அளிக்க வேண்டும் என்று பல்கலைக்கழக மானியங்கள் ஆணையம் மற்றும் தனியார் உயர்கல்வி நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான பணிகளுக்காக சுமார் அறுபத்தையாயிரம் போலீசார் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மூவாயிரத்து நூற்றி இருபத்தி ஆறு நடமாடும் ரோந்து படையினர் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இதற்கிடையே உள்ளூராட்சி தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ தேர்தல் அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் தேர்தல் நாளிலும் கூட தபால் நிலையங்கள் மூலம் அவற்றை பெறலாம் என்று தேர்தல்கள் ஆணையம் கூறுகின்றது. தேர்தல் ஆணைய தலைவர் R M A L Ratnayake அவர்கள் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஆறாம் தேதி நடைபெறவிருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் தொடர்பாக விளக்கி உரையாற்றும் போதே இந்த கருத்துக்களை வெளியிட்டார்.